Looking for a startup job that fits you perfectly? Your Tribe helps you discover, apply, and land startup jobs that matches your skills. Find your tribe with Your Tribe today.
இந்த பொதுக்குழுவில் கிட்டத்தட்ட பதினைந்து தீர்மானங்களை நாம் முன்மொழிந்தோம், அதை நிறைவேற்றினோம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கு இந்த செய்தி நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த பதினைந்து தீர்மானங்களும் இந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்கான தீர்மானங்கள். இதில் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டை ஆளுகின்ற ஒரு சூழல் வந்தால் இந்த பதினைந்து தீர்மானங்களும் ஆறு மாதத்திலே என்னால் முடிக்க முடியும். ஆறு மாதம், ஒரு ஒரு நாள் கூட அதிகமாக எடுத்துக்க மாட்டேன். ஆறே மாதத்தில் அத்துணை தீர்மானங்களும், பதினைந்து தீர்மானங்களும், அதிலும் குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தை பிரிக்க வேண்டும், இரண்டாக பிரிக்க வேண்டும், நிர்வாகத்துக்கு ஏதுவாக. தமிழ்நாட்டிலே இரண்டாவது பெரிய மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம். ஆறாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர். இந்த எல்லையிலிருந்து அந்த எல்லைக்கு போனால் நூத்தி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் இருக்கு. ஊசியிலிருந்து அந்த பக்கம் போனோம்னா போக முடியல மக்களால். இதை பிரித்ததால் தான் மக்களுக்கு நிர்வாகம் அங்கே போய் செல்லும், திட்டங்கள் செல்லும், சென்றடைய முடியும். அதே போன்ற இந்த மேல்மாவில SIPCOT அந்த பகுதியிலே தேவையில்லை, வேண்டாம். தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் எவ்வளவு தரிசு நிலம் இருக்கிறது, ஆயிரக்கணக்கான ஏக்கர் தரிசு நிலம் இருக்கிறது, அங்கேயே தொடங்குங்கள். திருவண்ணாமலை மாவட்டத்தில் SIPCOT அவசியமானது, தேவையானது, அவசியமானது. காரணம், இந்த மாவட்டத்தில் எந்த வளர்ச்சியும் கிடையாது, தொழிற்சாலையும் கிடையாது, வானம் பார்த்த பூமி, விவசாயத்தை நம்பி இருக்கின்ற மக்கள். SIPCOT வேண்டும். ஆனால் விவசாய நிலத்தை பிடுங்கி எடுத்து, முப்போகம் விளைகின்ற அந்த மண்ணை பிடுங்கி எடுத்து அந்த இடத்துல தான் நான் SIPCOT தொடங்குவேன் பிடிவாதமா இருக்கக்கூடாது, அது தவறு. பாட்டாளி கட்சி ஆட்சிக்கு வந்தால் மேல்மால SIPCOT வராது. அதையும் பாலாற்றையும் இணைக்கணும். தென்பெண்ணை பாலாற்றுல எப்படி இணைப்பீங்கன்னா செய்யாற்று மூலமா இணைக்கணும். துறிஞ்சலாறு தென்பெண்ணையை இணைக்கணும். தென்பெண்ணை ஆற்றுல இப்ப கூட சமீபத்துல வெள்ளம் போச்சு, பாத்தீங்களா? எவ்வளோ பேர் இறந்தாங்க. சாத்தனூர் அணைய திறக்க முடியல. அதுக்கு யாரு அனுமதி வேணுமா? முதலமைச்சர் அனுமதி வேணுமா? முதலமைச்சருக்கு சாத்தனூர் அணைக்கு என்னையா சம்பந்தம் இருக்கு? முதலமைச்சருக்கு எவ்வளோ வேலை இருக்க போது அவர் பார்த்து சாத்தனூர் அணை எப்ப நிரம்பும் எப்ப நிரம்பும் முதலமைச்சர் பார்த்துட்டு இருக்க போறாரா?
இந்த வேலையெல்லாம் யாருடைய வேலை? வாட்டர் போர்டுடைய பிடபிள்யூடியில் வாட்டர் போர்டுடைய அவங்க ஆபீசருடைய வேலை, அதிகாரியுடைய வேலை, இன்ஜினியருடைய வேலை. அவங்க இன்ஜினியர்கிட்ட விட்டுட்டு அவங்க எப்ப திறக்கணும் எப்ப மூடணும் அவங்களுக்கு தெரியும். அதை விட்டுட்டு முதலமைச்சரோட அனுமதி, துறை அமைச்சருடைய அனுமதி பெற்றால் தான் திறக்கணும். இதெல்லாம் வெள்ளக்காரன் காலத்தை செஞ்சது. அதனாலதான் ராத்திரியில எவ்வளவு உயிர் சேதம், பயிர் சேதம், வீடுகள், உடைமைகள் எல்லாம் கோடிக்கணக்கான பாதிக்கப்பட்டிருக்காங்க. தென்பெண்ணையில வெள்ளம் போது அது பாலாத்துல இணைக்கணும். பாலாத்துக்கும் தென்பெண்ணைக்கும் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கு. அதை இணைக்க முடியாது அவங்களால. இங்க இருக்கிறாரே ஒரு மன்னர் ஒருத்தர் இருக்கிறார், ஏவா வேலுன்னு ஒரு மன்னர், குறுநில மன்னர். அவரால் பண்ண முடியாது. பிடபிள்யூ அவர் தான் வச்சிருக்கிறாரா, ஹைவேஸும் அவர் தான் வச்சிருக்கிறாரா, இங்க இருக்கிற வட மாவட்ட பொறுப்பெல்லாம் அவர் தான் வச்சிருக்கிறாரா? ஏன் திமுக யாருக்கும் திறமை இல்லையா? இவருக்கு மட்டும் தான் திறமை இருக்குதா? என்ன திறமை இருக்குது இவருக்கு? இதுதான் கொடுக்குறாரு, கொடுக்குறாங்க, அவ்வளோதான். வேற என்ன திறமை இருக்குது? இவர் உண்மையிலேயே திறமை இருந்திருந்தாருன்னா இந்த மாவட்டம் எவ்வளோ பண்ணிருக்கலாம் ஒரு அமைச்சரா. முதல்ல இந்த மாவட்டத்தை பிரிச்சு இவ்வளோ தொழிற்சாலையில கொண்டு வந்திருக்கையா, ஒரு விமான நிலையம் வேணும் திருவண்ணாமலை மாவட்டத்தில். எவ்வளோ பக்தர்கள் வராங்க, உலகம் முழுவதும் இங்கே வராங்க. அவங்களுக்கு அடிப்படை வசதிகள் இந்த மாவட்டத்தில் இருக்கா, இந்த பகுதியில் இருக்கா, நகரத்தில் இருக்கா? இவர் தொகுதி தானே இந்த திருவண்ணாமலை தொகுதி. தமிழ்நாட்டிலே அதிக கஞ்சா விற்கிற நகரம் எந்த நகரம்? திருவண்ணாமலை நகரம். அதிக போதைப் பொருட்கள் இருக்கின்ற நகரம் திருவண்ணாமலை நகரம். இதுக்கு ஒரு அமைச்சர், கலெக்டர், எஸ்பி, காவல்துறை எல்லாம் வெக்கக்கேடு. இதெல்லாம் வெக்கக்கேடு. எவ்வளோ பேர் வராங்க, அடிப்படை வசதி கூட இல்லை. என்னுடைய நாடாளுமன்ற நிதியிலிருந்து நான் நாற்பது லட்சம் ரூபாய் இப்ப கழிப்பறை கொடுத்துருக்காங்க. எங்க கழிப்பறை? இந்த கிரிவல பாதையில நாற்பது லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பொதுமக்கள் எங்கெங்க இருந்தோ வராங்க, கழிப்பறை வசதிகள் இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன இந்த மாவட்டத்தில்? ஆனா இந்த மாவட்டத்தில் நீங்க ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கணும். இந்த மாவட்டத்தில் எட்டு தொகுதிகள் இருக்கு, சட்டமன்ற தொகுதிகள். இந்த எட்டு தொகுதிகளும் தனிப்பெரும் சமுதாயம் என்ன சமுதாயம் தெரியல? என்ன சமுதாயம்? வன்னியர். எட்டு தொகுதியிலும் இது போன்ற எந்த மாவட்டம் தமிழ்நாட்டில் கிடையாது. தர்மபுரியில் கூட அப்படி கிடையாது. எட்டு தொகுதியிலும் திருவண்ணாமலை தொகுதி உட்பட, இந்த தொகுதி உட்பட தனிப்பெரும் சமுதாயம் மிக மிக பின்தங்கிய வன்னியர் சமுதாயம். ஆனா எட்டு தொகுதியில் எத்தனை இந்த சமுதாயம் சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க? எவ்வளவு?
ஒண்ணுதான். அப்போ என்ன அரசியல் நடக்குதுங்க? சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, இந்த சூழ்ச்சியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்ச்சியை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். திமுக என்றாலே அது சூழ்ச்சி தான். சூழ்ச்சியான ஒரு கட்சி, அது சூழ்ச்சியான ஒரு இயக்கம். அது இந்த வன்னிய சமுதாயத்தில் தான் திமுக வளர்ந்தது, வளர்ந்து கொண்டிருக்கிறது, இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறது. ஆனால் இந்த சமுதாயத்திற்கும் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல திமுக. சமுதாயத்தின் எதிரி திமுக. திமுக தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல. இந்தியாவில் நடந்த முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல. அந்த தேர்தலில் திமுக போட்டியிடல. ஐம்பத்தி ஏழுல இரண்டாவது தேர்தலில் போட்டியிட்டது. அது பதினைஞ்சு தொகுதிகள் வெற்றி பெற்றது. அந்த பதினஞ்சு தொகுதியிலையும் வட தமிழ்நாட்டில் ஒண்ணு மட்டும்தான், குளித்தலை மட்டும்தான் தெற்கு. தெற்குனா அது நடுவில் இருக்கு. அறுபத்தி ரெண்டுல ஐம்பது தொகுதிகள் வெற்றி பெற்றது. அதுல நாற்பத்தஞ்சு தொகுதிகள் நம்ம வட தமிழ்நாட்டில் வன்னியர் தொகுதிகள். அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வருகிறார்கள், நூத்தி முப்பத்தி எட்டு தொகுதிகள் வருகிறார்கள். அதில் தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஐந்து தொகுதிகள் நம்ம வன்னியர் தொகுதிகள். இந்த சமுதாயத்தில் தான் ஆட்சிக்கு வந்த திமுக வந்தவுடன் ஒரு வன்னியர் தான் அமைச்சர் கொடுக்கல. அதன் பிறகு எதாவது பிரச்சனை எல்லாம் வந்ததுதான் அப்புறம் தான் ஏஜி கொடுத்தாங்க. கோவிந்தசாமி அவர்கள், இப்ப ஏஜி சம்பந்தோட அப்பா விவசாயத்தை கொடுத்துட்டாங்க. அதன் பிறகு சட்டநாதன் கமிஷனை அமைத்து, நிர்பந்தம் இருந்து சட்டநாதன் கமிஷனை அமைத்து வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வளர்ந்தது, வலுப்பெற்றது. சட்டநாதன் கமிஷனை அமைச்சது திமுக தான். சட்டநாதன் கமிஷன் அப்போ பரிந்துரை கொடுத்தது என்னன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலயே வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுங்கன்னு சட்டநாதன் கமிஷன் பரிந்துரை. ஆனா அதெல்லாம் குப்பையில தூக்கி போட்டுட்டார் கலைஞர். அதன் எம்ஜிஆர் ஆட்சியில் வந்து எண்பத்தி நாலுல அம்பாசங்கர் கமிஷன் அமைத்தது. அம்பாசங்கர் கமிஷன் அமைத்து அதுலயும் வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதையும் தூக்கி போட்டுட்டாங்க. அதன் பிறகுதான் நம்முடைய இனமான காவலர் சமூக போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தினார். ஒரு வாரம் சாலை மறியல் போராட்டம். ஒரே நாள் இருபத்தோரு உயிர்களை நாம் இழந்தோம். அந்த ஒரு போராட்டத்தில் இருபத்தைந்து உயிர்களை நாம் இழந்தோம் ஒரு வாரத்தில். அதன் பிறகுதான் மீண்டும் கலைஞர் அவர்கள் எண்பத்தி ஒன்பது ஆட்சிக்கு வந்தவுடன் ஐயா அவர்கள் சொன்னார், அதை போன்ற இன்னொரு போராட்டத்தை நான் தொடங்க இருக்கின்றேன் என்று சொன்னவுடன் கலைஞர் பயந்து போய் தான் எம்பிசின்னு ஒன்று உருவாக்கினார். அதுல எத்தனை பேர் போட்டாங்க? நூத்தி எட்டு பேர் சேர்த்து போட்டாங்க. அதுக்கு முதல் நாள் வரைக்கும் நான் தனியாக கொடுக்குறேன்னு சொன்ன கலைஞர் அடுத்த நாள்ல முன்னூத்தி எட்டு பேர் சேர்த்து உள்ள போட்டார்.
நம்ம பிள்ளைங்க போட்டியிட போட்டியிட முடியுமா அவங்க கூட? இல்ல, முடியல. தொடக்கத்தில் ஏதோ வந்தது, அப்புறம் பார்த்தா ஒன்றும் போட்டியிட முடியல. அதனால்தான் தனியாக உள்ஒதுக்கீடு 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 வேண்டும் வேண்டும் வேண்டும். எனக்கு என்னன்னா, இதற்கு முந்தைய ஆட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தார். ஆனா அந்த நெருக்கத்தில் கடைசியில கொடுத்தார். இதுவே ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு முன்பு கொடுத்திருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெருக்கத்தில் கொடுத்து அதுக்கு பிறகு அதுக்கப்புறம் தேர்தல், அதன் பிறகு வழக்குகள் எல்லாம் வந்தது. அந்த வழக்குகளை திமுக அரசு சரியான முறையில் கையாள, ஆனால் ரத்து பண்ணிட்டாங்க. அது விஷயம் தெரிஞ்சு எங்களுக்கு தெரியும். அதன் பிறகுதான் மேல்முறையீடு பண்ண வச்சோம். உச்சநீதிமன்ற தீர்ப்பு, உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன சொன்னாங்க நீதிபதிகள்? தமிழ்நாட்டில வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, தரவுகளை சேகரித்து கொடுங்கள். உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்னன்னா, தமிழ்நாட்டில் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்திதான் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கணும்னு எங்கேயுமே சொல்லல. அதுக்கு அவசியமும் இல்லை. அப்போ வன்னியர் உள்ஒதுக்கீடு இன்னைக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் கொடுக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அதிகாரம் இல்லைன்னு யாராவது சொல்லுவாங்களா? ஒரு முதலமைச்சர் சொல்லுவாங்க, எனக்கு சாதிவாரி சர்வே எடுக்கிறதுக்கு அதிகாரம் இல்லைங்க. சட்டமன்றத்துக்குள்ளேயும் வெளியிலையும் ஒரு பொய்ய, பகிரங்கமான ஒரு பொய்ய. ஏன் நேற்று நேற்று கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் அவர் என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்களா? தெரியும், கர்நாடகா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே சாதிவாரி கணக்கு நடத்தினாங்க. ஆனால் அது போதுமானது இல்லை. நேற்று மறுபடியும் அறிவிச்சிருக்கார் சித்தராமையா என்னன்னா, மறுபடியும் நாங்க கர்நாடகாவில் சாதிவாரி சர்வே எடுக்க போறோம். மத்திய அரசு எடுக்கின்ற சாதிவாரி கணக்கெடுப்பு போதுமானது கிடையாது, அது தலையை மட்டும்தான் எண்ணுவாங்க. நான் கர்நாடகாவிலே பின்தங்கிய சமுதாயம், அடிக்க அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் சமுதாயத்திற்கு நான் நலத்திட்டங்கள் கொடுக்கணும், இடஒதுக்கீடு கொடுக்கணும், நல்ல திட்டங்களை கொடுக்கணும்னா நான் கர்நாடகாவிலே சாதிவாரி கணக்கெடுப்பு, சாதிவாரி சர்வே எடுத்தாதான் என்னால முடியும்னு கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் சொல்றாங்க சொல்றாங்க. இவங்க கூட்டணி கட்சி தானே? மு க ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே, கர்நாடகா முதலமைச்சர் திரு சித்தராமையா கிட்ட நீ போய் பாடத்தை கத்துங்க. சமூக நீதினா என்னன்னு பாடத்தை கத்துங்க அவங்க கிட்ட. சமூக நீதினா பேசுவதற்கு கூட துப்பில்லாத திமுக, பேச கூட கூடாது திமுக. அதை பத்தி சமூக நீதி பத்தி பேச கூடாது, துப்பு கிடையாது உங்களுக்கு பேசுறது. அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நாடகம் ஆடிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லை. யாருக்கு அதிகாரம் இருந்தது? யாருக்கு நாங்க போய் கேட்போம்? முதலமைச்சர் தான் கேட்போம்.
தெலுங்கானா முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கு, ஆந்திரா முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கு, கர்நாடகா முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கு, ஒரிசா முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கு, பீகார் முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும் அதிகாரம் இல்லையா? ஏன்னா தமிழ்நாடு எங்க இருக்கு? ஜப்பான்ல இருக்கு, இந்தியாவில் இல்லை. அவர் ஒரு கற்பனை உலகத்துல இருக்கிறார். ஒரே சட்டம் தான் இந்தியாவுக்கு ஒரே சட்டம் தான். Indian Statistics Act two thousand eight அந்த சட்டத்தின் கீழ் தானே எல்லா மாநிலங்களும் எடுக்கிறாங்க. உங்களால ஏன் எடுக்க முடியாது? ஏன் எடுக்க முடியாது? ஏன் இங்க இருக்கிற அந்த மன்னர், குறுநில மன்னர் ஒருத்தர் இருக்கார், ஏவாவேலு, அவர் போய் சொல்றது அது சொல்ல மாட்டார். ஏன்னா ஏன் தெரியுமா ஸ்டாலின் அவர்கள் இந்த கணக்கெடுப்பு நடத்தல? முக்கியமான காரணம் இந்த மன்னர் தான், உங்க ஊர் மன்னர் தான் இந்த காரணம். முதலமைச்சர் ஸ்டாலின் கூட கொஞ்சம் மனசுல ஏதோ ஒன்று எடுக்கணும் கூட இன்னும் கொஞ்சம் இருந்தது. அது எல்லாத்தையும் கெடுத்தது யாரு? இந்த ஒரு மன்னர் தான். ஏவாவேலு அவர்களே, அமைச்சர் ஏவாவேலு அவர்களே, தயவு செய்து இந்த மாவட்டத்தை கொஞ்சம் பிரிங்க, ரெண்டா பிரிங்க. உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி நீங்க கொடுத்தீங்க, நாங்க வந்தவுடன் தமிழ்நாட்டில் உள்ள பெரிய மாவட்டங்கள் எல்லாம் பிரித்து நாங்கள் நிர்வாகத்துக்காக பிரிப்போம் என்று சொன்ன வாக்குறுதி என்னாச்சு? சரி, இந்த மாவட்டத்தை பிரிச்சு இல்ல உங்க பையன் பேரோட வச்சுக்க, கம்பன் பேரோட வச்சுக்கோங்க, கம்பன் மாவட்டம் கூட வச்சுக்கோங்க, சந்தோஷம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை, நல்ல பேர் தான் கம்பன் பேர். என்னப்பா கணேஷ் வச்சுட்டு போட்டோம். எங்களுக்கு வேண்டியது வேலை நடத்தணும், யார் பேருன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்ப கம்பன் தானே எல்லா மீட்டிங்கும் உட்காந்துட்டு இருக்கிறாரு. கோயில் மீட்டிங்னா கம்பன் தான் உட்காந்துட்டு பண்ணுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கணேஷ, நாளைக்கு நீயும் அந்த மீட்டிங் போகணும் போயிடுறியா? அது நான் அந்த கம்பன் எங்க கணேஷ்குமார் போய் நாளைக்கு மீட்டிங்ல உட்காருவாரு. போயிடுவோம். இங்க அண்ணாமலையார் கோவில்ல ராஜகோபுரத்தை கட்டினது யாரு? நம்மளுடைய முப்பாட்ட வல்லாள மகாராஜா. அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல எனக்கு. இந்த கோவில்ல அறங்காவலர்கள் போடுறாங்க. இந்த சமுதாயத்துல ஒருத்தரோடமா போட முடியல உங்களால. எங்கேயா நீங்க இருக்கிறீங்க? யாரு மண்ணையா இது? யோ, இது ஏன் மண்ணையா? என் மாட்டை பூட்டை ஆண்ட மண்ணியா இது? நாங்க இருக்கிற மண்ணியா? எங்களுக்கு இல்லாம வேற யாருக்கு நீ கொடுப்ப? யாருக்கு கொடுக்குற நீ? என் பாட்டன் பூட்டன் தான் இந்த கோவில ராஜகோபுரத்தை கட்டினது. ஏன் அவங்க வாரிசு கொடு.
இல்லாட்டி சமுதாயத்தை கொடு. யார் யாரையும் கொடுத்துட்டு போறீங்க அறங்காவலர் ப- பதவியை? எந்த ஊர்ல இருக்கிறீங்க நீங்க? நாங்களும் பார்த்து பார்த்து தான் இருக்கிறோம். நாங்க பழைய மாதிரி அரசியல் பண்ணோம்னா வேற விதமா ஆயிடும் அதெல்லாம். ஏய், நாங்களும் படிக்கணும், வேலைக்கு போகணும், முன்னேறணும்னு எங்களுக்கு ஆதங்கம் இருக்கு. நானே சொல்லிட்டு இந்த மாநாட்டில் சொன்னேன், நான் என் தம்பிங்க மேல ஒரு வழக்கு கூட வரக்கூடாது. ஏய் நீ படிடா, படிச்சு வேலைக்கு போடா, உன் குடும்பத்தை காப்பாத்துடா, அப்புறம் தான் அரசியல் வாடான்னு சொல்றேன். நான் நாங்க டீசென்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். சொன்னாப்ல நாயுடுமங்கலத்துல நம்ம அக்னி கலசம் வைக்கிறதுக்கு நம்ம மண்ணுல நம்ம மண்ணுல வைக்கிறதுக்கு அதுக்கு ஏடிஜிபி, அந்த டிஜிபி, இந்த டிஐஜி, போலீஸ் என்ன நாங்க என்ன தீவிரவாதிங்க நாங்க? ஆ? என் மண்ணுல என் அடையாளத்தை வைக்கிறதுக்கு எனக்கு என்ன, நீ என்ன உத்தரவு கொடுக்கறது? நீ என்ன தடை பண்றது? ஆனா வரலாற்றுல மன்னர் ஏவாவேலுக்கு வரலாற்றுல ஒரு இடம் இருக்கு. என்ன இடம்? விவசாயிகளை குண்டர் சட்டத்துல போட்ட வரலாற்றுல ஏவாவேலு பேர் முதல்ல இருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கு அத்தனை பேருக்கு நான் சொல்றேன், உண்மையாலும் நீங்க விவசாயிகளா இருந்தீங்கன்னா, உங்க ரத்தத்துல விவசாயம் இருந்ததுன்னா, வர தேர்தலில் ஒரு ஆள் கூட திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, ஒரு விவசாயிகளும் திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. அத்தனை பேரும் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, அத்தனை பேரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. விவசாயிகள் என்னுடைய கடவுள், அப்பா அம்மா பேர் விவசாயிகள் கடவுள், சோறு போடுற கடவுள் யார்? அவங்கள போய் நீ குண்டர் சட்டத்துல போடுறீங்க. எதுக்கு குண்டர் சட்டம்? எதுக்கு போராடுறாங்க? மண்ணை காப்பாற்றணும், மண்ணை காப்பாற்றணும்னு போராடுற விவசாயிகளை நீ குண்டர் சட்டத்துல போடுற. யார் யார் குண்டர் சட்டத்துல இருக்கணும்? இன்னைக்கு திமுக பாதி பேர் இருக்கணும். அது பார்த்தா குண்டர் சட்டத்துல கொள்ளையோ கொள்ளை அடிச்சுக்கிட்டு, கஞ்சா வச்சுக்கிட்டு, சாராயத்தை கடத்திக்கிட்டு, கொள்ளையோ கொள்ளையோ அடிச்சுட்டு இருக்கிறானுங்க. அவங்க தான் இருக்கணும். ஆனா என் விவசாயிகள், என் கடவுள் விவசாயிகளை போய் நீ குண்டர் சட்டத்துல போறீங்க, நல்லா இருக்கு. வாயில வருது. நல்லா இரு, நல்லா இரு. உன் குடும்பம் நீ குடும்பம்னா நல்லா இருக்கு. ஆனா என்ன ஒதுங்கி போயிடும். ஆட்சியெல்லாம் வேண்டாம் உங்களுக்கு. இன்னும் எட்டு மாசம் எண்ணிட்டு பாருங்க, எண்ணுங்க, நாட்களை எண்ணுங்க. இன்னும் எட்டு மாதத்துல இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறோம். அது முடிவு, அது முடிவாயிடுச்சு. வந்து இந்த ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வச்சுக்கூடாது. இந்த சமுதாயத்தை எப்படி வச்சுக்கணும்? திமுக இந்த சமுதாயத்தை எப்படி வச்சுட்டு இருக்கிறாங்க? அடிமைகளாக.
குடிகாரர்களாக, படிப்பறிவில்லாத, வேலை வாய்ப்பு இல்லாமல் இந்த சமுதாயத்தை வச்சுக்கிட்டாதான் அவங்க என்ன பண்ணுவாங்க? நேர் தேர்தல் நேரத்தில் ஓட்டு போடுவாங்க. ஓட்டு வங்கி. இந்த வன்னிய சமுதாயமும் பட்டியலின சமுதாயமும் திமுகவுக்கு ஓட்டு வங்கி, வாக்கு வங்கி, அவ்வளவுதான். இந்த ரெண்டு சமுதாயத்துக்கும் இவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க, செஞ்சது கிடையாது, செய்யறதுக்கு மனசு கிடையாது. இப்ப இருக்கிற திமுக கூட்டணியெல்லாம் அவங்க சேர்ந்து அவங்க கட்சியில சேர்ந்ததுதான். நூத்தி இருபத்தஞ்சு பேர்ல திமுகவில் இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இருபத்தி ஒரு எம்எல்ஏ பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், எஸ்சி. ஆக இந்த மொத்தத்துல நாற்பத்தி நாலு பேர் வன்னிய சமுதாயமும் பட்டியலின சமுதாயம் ரெண்டு பேரும் சேர்ந்தா நாற்பத்தி நாலு பேர். இவ்வளவு பெரிய கட்சி ஆளுங்கட்சியில நாற்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் ரெண்டு சமுதாயத்தில் கொடுத்த இந்த ரெண்டு சமுதாயத்திற்கு திமுக என்னையா செஞ்சது? என்னையா செஞ்சது? நான்காண்டு காலம் உங்களை நான் கேட்டுட்டு இருக்கிறோம். இருபத்தி மூணு எம்எல்ஏ ஆறு எம்பி கொடுத்த இந்த வன்னிய சமுதாயத்துக்கு நாலாண்டு காலமாக இன்னுமா ஏமாத்திட்டு இருக்கீங்க? உங்களுக்கு நாலாண்டு காலத்துல தனி ஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுக்க முடியாத சமுதாயத்திற்கு. மூன்று அமைச்சர்கள் கொடுத்தாங்க. அதன் பிறகு நான் திருப்பி திருப்பி சொன்னேன், இந்த கணக்கெல்லாம் சொன்ன உடனே அப்பதான் அவங்களுக்கே கொஞ்சம் வந்தது. என்ன வந்தது? சொர்ணெல்லாம் வர, அதெல்லாம் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் பயம் வந்தது அவருக்கு. வந்தவுடன் உடனே கூடுதலாக வன்னியர்களுக்கு படாமல்பட்ட ராஜேந்திரனும் அங்க கோவிஷீல்டு, பட்டியலின சமுதாயம் கோவிஷீல்டு, சும்மா கணக்கு. ஆனா வன்னியர்களை விட மோசமா திமுகவில் பட்டியலின மக்கள் தான் இருக்கிறாங்க. பட்டியலின சமுதாயம் வன்னியர் சமுதாயத்தை விட மோசமாக அங்க நிலை திமுகவில் இருக்கிறது. இதெல்லாம் இன்னொரு நான் பொதுக்கூட்டத்தில் செய்ய பேசுறேன். வர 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 விட போறது.